ஒரே 10 நிமிஷத்தில் சாப்பிட்றணும். ஆளுக்கு 5 புரோட்டா. 10 நிமிஷம் தான் டைமு, சரியா?
ம்.
அதுக்கு மேலே டைம் ஆகக்கூடாது.
ம்.
10 நிமிஷத்தில் சாப்பிட்றவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, அடுத்த நாள் சேலஞ்சுக்கு ஜெயிக்கிறவங்க என்ன சொல்கிறீங்களோ அந்த சாப்பாடு வாங்கி தருவேன், சரியா?
ம், சரி.
இன்றைக்கி யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க சொல்கிற சாப்பாடு தான் அடுத்த சேலஞ்சுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். 2 பேர்த்தில் யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக பிச்சு போட்டால் சாப்பிட்றதுக்கு ரிஸ்க் ஆயிரும் பவித்ரா.
ஆ, ஒரு புரோட்டா மட்டும் அப்படி வச்சுக்கலாம்.
நான் அப்படி கிடையாது. எனக்கு இதான பழக்கமே.
கட் பண்ணாமல் வீடியோ போட்டுருங்க. இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் தான்.
ம்.
கரெக்டாக 10 நிமிஷம் தான். அதில் யார் வந்து ஃபுல்லாக சாப்பிட்ணுன்னு கூட கிடையாது, யார் வந்து அதிகமாக சாப்பிட்ருக்கீங்கன்றது தான்.
அந்த 10 நிமிஷத்துக்குள்ள.
ஆமாம், தக்காளி சட்னி வேணா இருக்குது, தேங்காய் சட்னி வேணா இருக்குது, எது வேணாலும் ஊற்றிக்கலாம்.
ம். எல்லாத்தையும் ஊற்றிட வேண்டியதுதான். தேங்காய் சட்னியா?
ஜெயிக்கிறவங்க வின் பண்ணுறவங்க என்ன சாப்பாடு சொல்கிறீங்களோ அடுத்தது அதுதான். அதை ஞாபகம் வச்சுட்டு தண்ணி குடிச்சிக்கோ சுனில்.
தண்ணி குடிச்சுக்கோ சுனில். சுனில் சாப்பிடு சுனில்.
சுனில்பா, இன்னைக்காவது நீ ஜெயிக்கணும். அப்போ தான் உனக்கு பிடிச்ச சாப்பாடு அடுத்த சேலஞ்ச் வீடியோ கிடைக்கும்.
ம்.
போன டைம் ஜெயிக்கிற மாதிரியே போயிட்டு தோத்துட்டான்.
ம்.
இல்லைம்மா.
ஏதோ கேட்குறேன்
குழம்பு நிறையா ஊற்றி ஊற வச்சுக்க சுனில்பா, அப்போ தான் நீ முன்னாடி சாப்பிட முடியும்.
நான் வச்சு சாப்பிடுவேன். நான் சாப்பிட தெரிஞ்சா சாப்பிட மாட்டேனாமா?
அதான் சொல்லி கொடுக்குறேன்.
Thank you. ம்.
சுனில் பிணைஞ்சிட்டே தான் உட்காந்துருப்பானாட்ருக்கு.
ம்.
முக்கால்வாசி முடிச்சுட்டடா.
யாரு?
அதுதான்.
குயிக்காக சாப்பிடு சுனில். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சொல்கிற வாங்கி தருவேன். உனக்கு பிடிச்சது அப்புறம் நீ கேட்கணும்ல.
ம். ம். கொஞ்சம் கட் பண்ண குழம்பு ஊற்றிக்கலாம் உங்களுக்கு.
இருக்கு இருக்கு, குழம்பு இருக்கு. காரம் அடிக்குதா?
ஆமாம்.
போச்சா? நீ பனஞ்சிட்டே உட்காந்துரு.
சுனில்பா, நீ தான் ஜெயிக்கணும்னு அம்மா ஆசைப்பட்றேன்.
பார்த்தா அப்படி தெரியலையே.
நெக்ஸ்ட் டைமு, போன டைம் அவள் ஜெயிச்சிட்டா, இந்த டைமாவது நீ ஜெயிப்பியா? நம்ம 6 நிமிஷம் ஆயிடுச்சு.
சுனில் அவ்வளோதான்.
ஒத்துக்க மாட்டேன். போங்காட்டம்.
போங்காட்டமா?
ஆமாம், அவ பெரிய புள்ள.
எது? ஆமாம், நீ தானே சேலஞ்ச் வீடியோ ஒத்துக்கிட்ட. நான் பெரிய பிள்ளை சின்ன பிள்ளை அதெல்லாம் நான் கேட்டேனா?
இந்த வேலையே இங்கே ஆகாது.
இருந்தாலும்
சேலஞ்சுக்கு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி தானே நீ உட்காந்த.
ம்.
அதில் சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை கணக்கெலாம் பேசக்கூடாது. என்னால் முடியுமா, நான் சேலஞ்ச் போடுறேன்னு சொன்னதுனால தானே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வைக்கிறேன்.
ம்.
அவள் எப்படி?
பார்க்கலாம்.
இந்த மாதிரி தண்ணி வருது.
ஊந்தி பாண்டி welcome.
Pavithra Pavithra win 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 win.
ம். சாப்பாடுனா சீக்கிரம் இறங்கிடும். இது மெல்லவே முடியல.
அதனால தான் இன்றைக்கி புரோட்டா சாப்பிட்டு நீ சொன்னீங்கன்னா நாளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பல்ல. நாளைக்கு நான் வீட்டிலே சமைச்சு கொடுத்துட்றேன்.
ம்.
நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து வீட்டு சமையல்.
நாளைக்கு மீன் குழம்பு.
ம்.
சனிக்கிழமை மீன் குழம்பு கேட்குது பாரு.
ஏன் சனிக்கிழமை சாப்பிடக்கூடாதா?
ஆனால் வார வாரம் சனிக்கிழமை கறி.
அம்மா, சாம்பார் சாதம்.
ம்.
ஆ.
எதில் யாருன்னு பார்த்துடலாமா?
குர்குரே வீடியோ ஐஸ்கிரீம் வீடியோ போடும்போது நானும் வந்துடுறேன்.
Kurkure video, ice cream video.
ஆமாம்,
தண்ணியில் வருது கண்ணில்.
வரதான் செய்யும். எனக்கு ஜெயிச்சிட்டி அப்புறம் என்ன?
ம்.
என் தம்பியை தோற்று வச்சுட்டேடி. நானும் கிட்ட போய் தோற்று வச்சு உட்காந்துருக்கேன். சுனில் தோத்துட்டேடா.
சரி ஓகே, பவித்ரா வந்து வின் பண்ணிட்டாங்க. பவித்ரா வந்து சாப்பிட்டுட்டாங்க.
எத்தனை நிமிஷம்?
சுனில் வந்து அப்படியே வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்குது. 9 நிமிஷத்தில் வந்து பவித்ரா சாப்பிட்டு முடிச்சிட்டா. வெரி குட் பவித்ரா, நீங்களும் தான் இன்றைக்கி நீங்கள் தான் ஜெயிச்சிங்க. ஓகேவா? ஓகே சுனில், பரவாயில்ல. நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஜெயிக்கிறீங்களான்னு பார்க்கலாம். சரியா? ஓகே.